வணக்கம் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருப்பீங்க. நான் தான் உங்கள் குட்டி பாண்டி பேசுகிறேன். இந்த வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போது தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும்.
ஓடி வரானே
பகவதியை காண வேண்டிய
ஓ
ஏ தம்பி கார்கோடிகா,
ஏழை மலையாளமா வந்துட்டோம்.
வந்துட்டோம், பார்க்க வேண்டும்.
பகவதியை பார்க்கணும். அப்படியே போகலாமா?
புறப்படலாமா?
அண்ணையா சருணா
பகவதி தாயே,
அம்மா தாயே, மல்லிகை முல்லை கோங்கு வெற்றிவேர் பாடான்னு சொல்லக்கூடிய அநேக புஷ்பங்களை தங்கள் பாதத்திலே குகுல் குகுல் சொருவி பன்னீரால் அடித்து வெட்டி பட்டையால் உங்கள் பாதத்தை கழுவி அநேக கோடி கண்டாசூரன் கார்கோடியன் நாங்கள் இரண்டு பேரும் அப்படியே சரணம் சரணம் அம்மா தாயே.
என் பாதம் பணிந்த, என் பாதம் பணிந்த சூரனே, நீ எந்த காலம் வாழ்வி வாழ்க
பாதம் பாருலகில் வந்திருப்பாய்.
பாதம் பணிந்ததினால் பாருலகில் வந்து.
பாதம் பாடிந்ததினால் அருளையில் வந்திருப்பாய்.
பாதம் பாடிந்ததினால் வானுலகில் வாழ்ந்திருப்பாய்.
வாழ்குவாய் வாழ்குவாய்.
கண்டாசூரனே, கார்கொடியனே, என் பாதத்தை படுத்தி விடுகிறான்.
அம்மா தாயே.
என்றென்றும் சுகமாகத்தானே இருப்பாய்.
என்னுடைய பாதாரம் இல்லத்தை ஏன்டா
கண்டாசூரனே,
எத்தாடி வந்ததோ சேதி, எத்தாடி வந்ததோ சேதி,
அது கண்டாசூரனே, கார்கொடகா, இங்கு இருவரும் எந்த நாடி வந்த காரணம் என்ன இதை தெரியும்.
அம்மா தாயே. அப்படியே சொல்றேன். வந்த காரணம் சொல்லுவேன், வந்த காரணம் சொல்லுவேன்.
போறாங்க.
அம்மா தாயே, தங்களை தேடி வந்த காரணம் அப்படி என்னவென்றால் எங்களுக்கு வேண்டிய வரம் வேண்டும், அதுக்காக வந்திருக்கிறோம்.
கண்டாசூரனே, அப்படியா?
கெட்ட வாரமெல்லாம் நட்டமில்லாம அளிப்பேன். கெட்ட வாரமெல்லாம் நட்டமில்லாம அளிப்பேன். கெட்ட வாரமெல்லாம் நட்டமில்லாம அளிப்பேன். கெட்ட வாரமெல்லாம் நட்டமில்லாம அளிப்பேன்.
கண்டாசூரனே, உங்களுக்கு என்ன வர வேண்டும் இதை தெரிவிங்கள்.
பொன்னடி பணிந்த என்ன தாயே, எம்ம தாயே, எம்ம தாயே, எம்ம தாயே, எம்ம தாயே. எம்மா தாயே,
கண்டாசூரனே, கார்கொடகா,
உன்னுடைய பாதமதை போற்றி செய்திருக்கிறோம்.
ஆமா.
எங்களுக்கு என்ன வர வேண்டும் என்றால்
உங்களுக்கு எங்களுக்கு என்ன வர வேண்டும் என்றால் தேவர்கள் மூவர்கள் யாவர்களையும் எல்லோரையும்
சிறைபிடிக்க வேண்டும், சிறைபிடிக்க வேண்டும்.
சிறைபிடிக்க வேண்டும், அதாகுதாம் செய்ய வேண்டும்.
அது இல்லாமல் இடுக்கு மந்திரஜாலம்
ஆமா.
மந்திரஜாலம், மாயாஜாலம், கூடு விட்டு கூடு பாயிருது, மோடி வைத்து மோடி எடுப்பது, இப்படி என்று சொல்லக்கூடிய வித்தைகள் எல்லாம் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால ஆமா,
அது இல்லாமல் ஆட்கையில் சாவு இல்லாமல் பிடிக்க வரோம்.
ஆண்களால் எங்களுக்கு சாவு இல்லாத வர வேண்டும்.
அப்படி
கண்டாசூரா, கார்கொடகா, உங்களுக்கு ஆண்களா சாவு இல்லாமல் வர கேட்கிறாய்.
இல்லாத வரம். ஆமா, சாகா வரம், ஆண்களால் சாகில்லா வரம்.
சாகா வரம்.
அப்புறம் பொண்டாட்டியால சாவு வருமா இல்லையா? சரி மச்சான், இது ஏன் மச்சான் என் பொண்டாட்டி சண்டை பிடிச்சவனே இப்படி வச்சுக்கிறேன்?
கெட்ட வரமையெல்லாம் நட்டமில்லாமல் அளிப்பேன். கெட்ட வரமையெல்லாம் நட்டமில்லாமல் அளிப்பேன். நட்டமில்லாமல் அளிப்பேன்.
கண்டாசூரனே, கார்கொடகா, நீங்க கேட்ட வர அனைத்தும் நாட்ட விழாவது நான் கொடுத்திருக்கின்றேன்.
ஆமா தாயே. நீங்க
பார்வதி சூலமாதை தாயே எனக்கு தாருமே, தாயே எனக்கு தாருமே.
ஐயா
பகவதி தாயே, தங்களுடைய
அம்மா தாயே.
அவங்க கொடுத்தாங்கல்ல வர்றோம், அதை சோதிக்கிறீங்க இப்ப நீங்க.
ஆமா.
சோதிங்கடா சோதிங்கடா.
அது இந்த வரம் படிக்கிறதா படிக்கவில்லையா அப்படின்னு சோதிக்கணும்.
அப்படி என்று நாங்கள் சோதிக்க வேண்டும்.
ஏன்டி உங்களை வாஜானே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அது தங்க பகவதி அன்னையே, அது தங்க பகவதி.
அடி பகவதி குட்டிய வாடி.
என்னகிட்டே வரத்தை வாங்கி என்னையவே சோதிக்கிறீங்க.
ஏய் ஏய் ஏய்,
அது அப்படி இல்ல. தீட்டிய வாழ் தூரம் பாயுது, வளர்த்த கடா மாறல பாயுது.
கொடுத்தேன்.
அந்த கதையாச்சுது.
ஆனா கண்ட கண்டு கார்கோடகா நீ நீ ஒரு வரம் கொடுத்த நானே என் தலையில கை வைக்க வரீங்க.
அட போட படுபாவி. தக்கத்தி.
ஆமா.
ஆனா அரியா பாருவார் என்று
அப்படியா?
அரியா பாருவார் என்று இருவரை நானும் பாருப்பேன்.
மீண்டும்
அட வாடா நீங்க. ஏய்,
முடிஞ்ச சிறையில் போட்டு தள்ளுங்கடா.
என்னடா
யாரு? என்னடா?
பாருடா உந்தன, பாருடா உந்தன.
ஐயா பாருடா உந்தன.
சூளங்கத்தை புடுங்கடா, சூளங்கத்தை புடுங்க.
ஏய் அண்ணா, அண்ணா, இதுக்கு மேல இவ கையில கை இருக்கு பாரு. இதெல்லாம் நம்மளுக்கு இவளுக்கு அதிக அப்படியே புடுங்கண்ணா.
அத புடிங்கடா தம்பி, புடிங்கடா தம்பி. அப்படி
உனக்கு சரிதான் அடையடா.
அவளை புடிங்கி சிறசால தள்ளுறா, தள்ளுறா, புடிய தள்ளுறா உள்ள.
அப்படியே உள்ள தள்ளு தள்ளு. அண்ணா, நம்ம வேணுங்கிற வரத்தை வாங்கிட்டோம்.
இப்ப பகவதியே வாங்கிட்டோம், அவளை
ஆமா.
பகவதியும் சரசால பிடிச்சி போட்டுட்டோம்.
புடிச்சி சிரசாலையும் போட்டு விட்டோம்.
அண்ணா, அதாவது மும்மூர்த்தி தேவர்களே, முதல் மூர்த்தியாகிய அந்த
ஆமா ஆமா.
அப்பா, நான் சொன்னபடி வாங்கிட்டீங்களா?
பரமேட்டியார
அவர் என்ன பண்ணீங்க?
யார சரச்சால போட்டிருக்கோம்.
சிரசாலையிலே தள்ளி அடைச்சி வச்சிருக்கோம்.
காராகரணிலே அடைச்சிட்டீங்க.
ஆமா.
ஆமா.
இது பெருசு இல்ல. என்ன ஆகும் தெரியுமா?
என்ன பண்ணுவ?
இதை சிவபெருமானுக்கு தெரிஞ்சா உங்க ரெண்டு பேரும் தீர்த்துவாரு. அதனால கைலாயம் ஓடுங்கடா, அவனையும் சிறப்புடுங்கடா.
அந்த கைலாயம்
அப்படியே
கொண்டாடி வா மயிலே குமரன் இங்கு கொண்டாடி வா மயிலே, கொண்டாடி வா மயிலே, கொண்டாடி வா மயிலே குமரன் இங்கு கொண்டாடி வா மயிலே. பண்டாகிய பரமன் பக்கத்தில் இருந்தாலும் பண்புடனே தாய்மாரி மேல் படுத்து நித்திரை செய்து கொண்டிருந்தாலும்
அப்படியே நில்லு, அப்படியே நில்லு. கைலாயம் தன்ன நாடியே இந்த நாரதரும்,
கைலாய தன்ன நாடியே இந்த நாரதனா,
கைலாயம் தன்ன நாடியே இந்த நாரதரும்
கைலாய தன்ன நாடியே இந்த நாரதனா
இவர் கணமுடனே ஓடி வராரே கொண்டாரதானே.
ஓடி வாராரே இந்த நாரதனா.
எங்கள் பாட்டனாரை
தைதா
தாத்தா
அல்லது பேரா
தாத்தா தாத்தா வந்தனம் உங்கள் பாதம் வணங்கி நின்றனா.
தாத்தா தாத்தா வந்தானா உங்கள் பாதம் வணங்கி நின்றனா,
தாத்தா தாத்தா வந்தனம் உங்கள் பாதம் வணங்கி நின்றனோ.
தாத்தா தாத்தா வந்தானா உங்கள் பாதம் வணங்கி நின்றனா.
ஆசையான உங்கள் பேரன்
தைதா தைதோ தீத்தா அல்லது பேரா
தாத்தா தங்களுடைய திவ்ய பொற்பாத சமங்களுக்கு உங்கள் ஆசை பேரனாகிய நாரதன் அநேக கோடி வந்தனம் செய்திருக்கிறார்.
வந்து பாதம் தான் பணிந்த நாரதானே எப்போ நாரதானே பணிந்திருப்ப கோடி காலம் அல்லது பேரா என் பாதாள இந்த கமலத்தை ஆதாரமாக சேவித்தபடியால் என்றா என்றைக்கு சுகமாக வாழ்ந்திருப்பாய் எழுந்தது.
தாத்தா சரி அது போட்டு தாத்தா. இப்ப நான் எதுக்கு வந்துருக்கேன் தெரியுமா தாத்தா?
எதுக்கு வந்திருக்க?
மோசம் போயிட்டோம், நம்ம ரெண்டு பேரும் மோசம் போயிட்டோம்.
ஏன் ஏன் என்ன காரணம்?
என்னாச்சுன்னு என்னத்தான் சொல்லுவேன்?
ஆமா.
அந்த கண்டன் கார் கூட ரெண்டு பேரும் வந்து வரம் கேட்டாங்களா?
ஆமா, மலையாள தேசத்திலே பார்வதி ஆமா பகவதியாக விட்டிருக்கிறா, அங்க போய் வரத்தை வாங்கிக்கிட்டு போங்கடான்னு.
நீங்க என்ன சொன்னீங்க? பாட்டிக்கிட்ட வாங்கி சொன்னீங்க. பாட்டிக்கிட்ட போய் வரமும் வாங்கிட்டானுவா. இப்ப என்ன செஞ்சிருக்கான் தெரியுமா?
என்ன செஞ்சிருக்கான்?
நம்ம பாட்டியை என்ன செஞ்சாரு தெரியுமா?
என்ன செஞ்சிருக்கான்?
நம்ம பாட்டியை என்னென்னமா செஞ்சுட்டானு.
என்னடா செஞ்சா?
வேண்டிய வரங்களெல்லாம் வாங்கி கொண்டு நம்ம பாட்டியை பிடிச்சி காராகரன் சிறைச்சாலையிலே அடைத்து விட்டார்கள்.
அடுத்து விட்டானா?
அதனால் இப்பொழுது உங்களையும் பிடிக்கணும்னு வரான். அவனை விட்டு கொடுக்காதீங்க தாத்தா.
விட மாட்டேன், பாத்துக்கிற வரட்டும், பாத்துக்கலாம்.
இன்னும் அடி பாரு நொறுக்க சொல்றேன்.
ஓடி வரானே இந்த ஓடி வரானே இந்த
அண்ணா
ஆட்டி போயிலே, ஆட்டி போயிலே.
ஏய் ஆண்டி பயல,
இது ஆண்டி பயலே.
ஏய் கார்கோடிகா.
வார்த்தை கேட்டதற்கு சக்தி என்னிடத்தில் இல்லை என்று தெரிவித்தாய்.
வரத்தை கேட்டதற்கு வர நீங்க கொடுத்தியா?
ஆமா,
சக்தி என்னிடம் இல்லை.
சக்தி என்னிடம் இல்லை.
சக்தி இல்லைன்னு சொன்னில்ல, சக்தி இல்லாத பய நீ
ஆமா. ஆ ஆ
இந்த பூமி பாரத்திலே,
போன நிமிழுக்கு சும்மா விடக்கூடாது,
ஆ
இந்த பூமி பாரத்திலே
சும்மா விட மாட்டல.
ஆ.
நீ எதுக்குடா இருக்க வேண்டும்?
நீ எதுக்கு இங்க இருக்க?
அட
ஏய்
இங்க எதுக்காக இருக்க நீ?
ஈசன வாடா தப செய்து பார்க்கலாம் கூடா.
அட வாடா ராட்சசனே உந்தனை போ. வாடா ராட்சசனே உந்தனை போ. ஒரு வாரோடு ஒரு வாரோடு ஒரு வாரோடு ஒரு வாரோடு.
சண்டை
ஆகாயம் ஆகாயம் ஆகாயம். ஏய் ஏய் கார்கோடியா, வரம் வந்து கேட்டீங்க,
பாபா
ஆமா.
வரம் கொடுத்தா என்ன செய்யறீங்க இப்ப? நான் எறும்பு கடை யானை முதல் 84 100,000 சீவராசிகளுக்கு படி அளக்கக்கூடிய பரம கடவுளுடா.
பரம கடவுளா?
என்னகிட்டே வந்து
பரம
ஏனே ஆண்டி பயல,
கடவுளுடா, நானு கடவுள்.
பரம கடை உள்ள கடை உள்ள
ஏய் ஆமா,
சண்டைக்கு வாடா பரமனே நீ போய்.
சக்கத்தியம், ஏய் சக்கத்தியம், மப்புலே மப்புலே காது வீங்கி போப்ப.
சண்டைக்கு வாடா பரமனே நீ போடா.
சண்டைக்கு வாடா பரமனைக்கோ. வாடா உந்தன, வாடா உந்தன, வாடா உந்தன. ஒரு வார் சண்டை, ஒரு வார் சண்டை. அடிக்க அடிக்க, ஒரு வார் சண்டை, ஒரு வார் சண்டை. ஏய் ஏய் ராட்சசனே, அரியா சிறுவன் என்று இதுவரை மனம் பொறுத்து, இதுவரை மனம் பொறுத்து, இதுவரை மனம் பொறுத்து.
இது
வாரடா வந்தன, வாரடா வந்தன.
நீ சண்டை போடு.
ஏய்
அண்ணா
ஆ ஆ
மரியாதையா நான் சொல்றேன், ஆண்டி பயல
மரியாதையா
ஆ ஆ
நல்லா கேட்டுக்கு. உடம்புல அடி வாங்கி புண்ணாகிக்காத, சரியா?
ஆ ஆ
நாங்களும் வெறி பிடிச்சி போய் மலையடி வாரத்துல பதுங்கி கிடந்து வந்து ஒண்ணுகிட்ட இருக்கோம்.
ஆ ஆ
சரி ஈசங்கிட்ட போனா சரியான உத்தரவு கொடுப்பான், வாங்கிட்டு போய் அந்த முருகனை நாங்கள் மொழிக்கலாம்னு நாங்கள் திட்டம் போட்டா என்கிட்ட சட்டி இல்லை சட்டி இல்லை குழம்பு வைக்கல அப்படின்னா என்ன?
ஆ ஆ. அப்புறம் தான் வரம் வாங்கிட்டீங்கல்ல? ஆ. டேய், எப்பொழுது நீ ஈசன்
கட்டி இருக்கிற பாராய்.
தாரிதோ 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 தாரிதோ. கொஞ்சம் போல் வாட்டுரு, கொஞ்சம் போல் வாட்டுரு.
அடிக்க வேண்டாம்.
அடிக்க வேண்டாம், அடிக்க வேண்டாம். இது அடிபட்ட தேகமில்லை, அடிபட்ட தேகமில்லை.
என்ன அடிக்க வேண்டாம்.
என்னை உதைக்க வேண்டாம், உதைக்க வேண்டாம். உதைப்பட்ட தேகம் இல்லை, உதைப்பட்ட தேகம் இல்லை.
போடுறா
ஏய் கார்கோடியா, ஏய் ஈசன்டா, உலகத்துக்கே படி அளக்கக்கூடிய பரம கடவுள்டா நானு. டேய் இல்லை இல்லை, விட்டு விட்டு ஓடி போறேன், விட்டு விட்டு ஓடி போறேன்.
யாருக்கு உனக்கு படிக்கிற நான்
அடிக்க வேணாம் ஐயா.
டேய் விட்டு விட்டு ஓடி போறேன்.
போடுறா உள்ள.
வாங்கடா, உள்ளாங்கடா, உள்ளாங்கடா.
ஓய் வாடா அப்படியே வாடா.
உள்ளாங்க, உள்ள வந்துருங்க.
அவனையும் சிறைசாலையை போட்டு விட்டோம்.
அப்படியே போட்டு விட்டோம்.
உள்ளாங்க. கேளுங்க சபையோர்களே, அதாவது கண்ணன் கார்கோடன் இரண்டு பேரும் மேற்க மலையாளம் சென்று பகவதி அம்மனிடம் வரவாங்கி கொண்டு அந்த வரத்தை வைத்து பகவதி அம்மனையும் சிறைபிடித்து மீண்டும் கைலாயம் சென்று ஈசனாரை சிறைபிடிக்க அந்த சமயத்தில் வைகுந்த வாசனாகிய 6.5 கோடி வஞ்சகன் 7.5 கோடி சூதகன் ஸ்ரீ கண்ணபிரான் தர்பார்.
நாதா இந்த வேலை
இந்த வேலை
இந்த வேலை
வந்து
ஐயா.
ஐயா ஆதியா திருமூர்த்தி ஒருவராகி அஞ்ச ரெண்ட திருமாறுமாயே ஜோதியாய் சுடரொளியாய் தீபமாகி முத்தமதம் தந்திடவே கூர்மாமாயே. இன்னும் சுடருக்கு சத்துருவமாகி ரமணாயே பாதிமதி சடை அணிந்த பஞ்சவரை பாதுகாக்க கண்ணனிட வருகின்றேனே. பஞ்சமற்ற துயனாம் பாண்டவற்ற காயனாம், பஞ்சமற்ற துயனாம் பாண்டவற்ற காயனாம். ஹரி கண்ணனாம் பாரில் பத்தாலோலனாம், ஹரி பத்தாலோலனாம், ஹரி கண்ணனாம் பாரில் பத்தாலோலனாம். திரௌபதிக்கு அண்ணனாம் துல்படுத்த கண்ணனாம், திரௌபதிக்கு அண்ணனாம் துல்படுத்த கண்ணனாம். துளசி மணி மாதனாம், துளசி மணி மார்பனாம், ஹரி கண்ணனாம் துளசி மணி மார்பனாம். பூதைப்பால் உண்டவனாம், பூதைப்பால் உண்டவனாம், பூலகநாதனாம், பூதைப்பால் உண்டவனாம், பூலகநாதனாம். புவிவாரம் மீட்க வந்தனாம் ஹரி கண்ணனாம், புவிவாரம் மீட்க வந்தனாம். அன்னைக்கே மாதவா.